Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மாயச்சதுர புதிர்ன்றது நான் கண்டுபிடிச்சது, இதை தான் நம்ம தீர்வு கண்டுட்ருக்கோம். இது மாணவர்கள் மத்தியிலையும் ஆசிரியர்கள் மத்தியிலையும் மிக பெரும் வரவேற்பு பெற்றிருக்கிறது. இதை வந்துட்டு தீர்வு காணும் சிறார்கள் அல்லது குழந்தைகள், மாணவர்கள், அதை பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு பசில் சால்வ் பண்ணால் கூட சரி, கணக்கில் இருக்கக்கூடிய பயத்தை அவங்க விட்டு விலகிடுவாங்க. சரிங்களா? இப்போது இதை நம்ம தீர்வு காண முடியுமான்னு பார்ப்போம். இங்கே பார்த்துங்க, இது இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. அறுபத்தொன்று ப்ளஸ் ஒன்று அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் இருபது எண்பத்தி ரெண்டு. இந்த மூணு சேர்த்தா எண்பத்தி ரெண்டு, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது. சரிங்களா? இது என்ன வரும்? நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தி ரெண்டு, இது நாற்பத்தி எட்டு. சரிங்களா? இது நாற்பத்தெட்டு வந்துருச்சு. இது என்ன வரும்? இப்போ இப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த நாலும் சேர்த்தா நூற்றி முப்பது கண்டுபிடிக்கலாம், இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது கண்டுபிடிக்கலாம், இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மூணு ப்ளஸ் அறுபத்தி மூணு அறுபத்தி ஆறு, அறுபத்தாறு ப்ளஸ் நாற்பத்தாறு, அறுபத்தி ஆறு ப்ளஸ் ஆறு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு ப்ளஸ் நாற்பது, பத்து பத்தாக கூட்டுங்க, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி ரெண்டு, நூற்றி பன்னெண்டு. இது மூணு சேர்த்தா நூற்றி பன்னெண்டு வருது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பன்னெண்டு, இது பதினெட்டு. இப்போ நம்ம மாயச்சதுர புதிரில் நான்கில் ஒரு பாகம் நம்ம தீர்வு கண்டுட்டோம். இப்போ இதை தீர்வு காண முடியுமா அப்படின்றத பார்ப்போம். இந்த இந்த எண் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். இந்த ரெண்டு எண்ணை சேர்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று வருது, இது நாற்பத்தி ஒன்று. அப்போனாக்கா இந்த மூணு சேர்த்தீங்கன்னாக்கா என்ன வருது? முப்பத்தொன்று ப்ளஸ் நாற்பத்தொன்று எழுபத்தி ரெண்டு. இது மூணு சேர்த்தா எழுபத்தி ரெண்டு, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது. இது நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தி ரெண்டு, இது ஐம்பத்தி எட்டு. இது ஐம்பத்தெட்டு வந்துருச்சு. இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். சென்டர் டூ பை டூ நமக்கு என்ன வரணும்? நூற்றி முப்பது வரணும் நமக்கு. இந்த மூணு எண்களை கூட்டினா என்ன வருது? எண்பத்தாறு வருது. சரிங்களா? ஸோ இது என்னது? இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தாறு, இது நாற்பத்தி நாலு. சரிங்களா? இது நாற்பத்தி நாலு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது வேற என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த நாலு எண்களை கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. இந்த மூன்று எண்களை கூட்டினாக்கா எண்பத்தி ஏழு வருது. சரிங்களா? இப்போ இது என்ன வரும்? இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தி ஏழு, இது நாற்பத்தி மூணு. சரிங்களா? இது நாற்பத்தி மூணு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது வேற என்ன நம்ம இதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இதுக்கப்புறம் இதை கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கின்றது. ஸோ வெளியில இருந்தால் உள்ளே நம்ம போக முடியும். சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். ஸோ இங்கே பார்த்துங்க, இது ரெண்டு சேர்த்திங்கன்னா அறுபத்தி மூணு, இது முப்பத்தி ரெண்டு. அறுபத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு எவ்வளோ? தொண்ணூத்தஞ்சு. இதை மூணு சேர்த்தா தொண்ணூத்தஞ்சு, இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரும். இது நூற்றி முப்பது மைனஸ் தொண்ணூத்தஞ்சு, இது முப்பத்தி ஐந்து. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இது ரெண்டு சேர்த்தா எழுபத்தெட்டு வரணும். நாற்பத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தஞ்சும் எழுபத்தெட்டு வந்துடுது. அப்படியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது வேற என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்கலாமா? இந்த நம்பரை கண்டு கண்டுபிடிக்கலாமா? முடியும். ஸோ இது முப்பது, இது ரெண்டு சேர்த்தா எண்ப ஐம்பத்தி ஒன்று, முப்பது ப்ளஸ் ஐம்பத்தொன்று எவ்வளோ? எண்பத்தொன்று. இந்த மூணு சேர்த்தா எண்பத்தொன்று வருது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தொன்று, இது நாற்பத்தி ஒன்பது. இப்போ நம்ம நாற்பத்தொம்போதையும் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ரெண்டு சேர்த்தா எவ்வளோ வருது? அறுபத்தி மூணு, இது நாற்பத்தொம்போது. ஸோ இந்த நம்பர் என்ன வரும்? அறுபத்தி மூணு மைனஸ் நாற்பத்தொம்போது. எப்படி போடலாம் அதை? அறுபத்தி மூணு மைனஸ் ஐம்பதுன்னு வச்சுக்கிங்க. அப்போ பதினொன்று வந்துடுதா? பதினொன்று கூட ஒன்று கூட்டிக்கிங்க, இது பதினாலு. அதாவது எப்பவுமே நம்ம ஷார்ட்கட் மெத்தட்ஸ் பார்த்துட்டே இருக்கணும். சரிங்களா? பதினாலு ப்ளஸ் நாற்பத்தொம்போது அறுபத்தி மூணு. சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்ப்போமா? ஸோ இங்கே பார்த்துங்க, இந்த ரெண்டு சேர்த்திங்கன்னா அறுபத்தி நாலு, இது பதினாலு. ஸோ அறுபத்தி நாலு பதினாலு எவ்வளோ ஆச்சு? எழுபத்தெட்டு வந்துருச்சு. இந்த மூணு செத்தா எழுபத்தெட்டு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. ஸோ இது நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தெட்டு, இது ஐம்பத்தி இரண்டு. சரிங்களா? இப்போது நம்ம இந்த மாயச்சதுர புதிரை இன்னைக்கு இந்த அளவோடு நம்ம நிறைவு செய்கிறோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்த ஒரு பதிவில் பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.